News Byte டிவிக்கு வருக. வேகமான, புதிய மற்றும் அச்சமற்ற செய்திகளின் உங்கள் தினசரி டோஸ். உடனடியாக உள்ளே நுழைவோம். ஹூ.
மதுரை நடிகர் விஜய் தற்போது தனது கடைசி படமான ஜனவரி நாயகன் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கிடையில் தனது கட்சியான தமிழக வெற்றி கழகத்தின் பணிகளை செய்து வருகிறார். இந்நிலையில் அவரது ரசிகர்கள் மற்றும் கட்சியைச் சேர்ந்தவர்கள் செய்யும் அலப்பறைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அவர்களின் சேட்டை ஓவராக மாறியதால் மதுரையில் காவலர்களிடம் தர்ம அடி வாங்கியுள்ளார்கள் விஜய் ரசிகர்கள். இன்னும் சொல்ல போனால் இதனால் விஜய்க்குத்தான் அவரது ரசிகர்கள் அவ பெயரை ஏற்படுத்தி வருகிறார்கள். ஷூ நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய பின்னர் அவரது ரசிகர் மன்றத்தில் இருந்தவர்கள் அவரது கட்சியில் இணைந்தார்கள். இது விஜய்க்கு ஒரு வகையில் மக்கள் செல்வாக்கை பெற்று தரும் விஷயமாக பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போது அந்த விஷயம்தான் அவருக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறியுள்ளது. இது தொடர்பாக தவெகவில் உயர் பொறுப்பில் இருக்கும் பொறுப்பாளர்கள் தொடங்கி தலைவராக உள்ள விஜய் வரை பலரும் சொல்லியும் திருந்தாத ஜென்மங்களாக உள்ளார்கள். திருந்தாத ஜென்மங்களாக நடந்து கொள்கிறார்கள் விஜய் ரசிகர்கள். ஜூன் நடிகர் விஜய்க்கு ரசிகர்களாக கோடிக்கணக்கானோர் உள்ளார்கள். விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய பின்னர் அவர் நடத்திய முதல் மாநாட்டில் இருந்து இன்று, அதாவது மே ஒன்றாம் தேதி மதுரையில் நடத்திய ரோடு ஷோ வரை விஜய் ரசிகர்களில் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ரசிகர்கள் ஒட்டுமொத்த விஜய் ரசிகர்களுக்கும் தவெகவிற்கும், இன்னும் சொல்ல போனால் விஜய்க்கும் அவ பெயரை ஈட்டித் தருகிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். லூ கண்டிப்பு மாநாட்டு திரளில் எனவும் கூறுகிறார்கள். ஷூ அடிப்படை அறிவு இல்லாத விஜய் இன்று மதுரையில் ரோடு ஷோ நடத்தினார். விஜயை பார்க்க ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் குவிந்திருந்தார்கள். இதில் சில ரசிகர்கள் விஜய்க்கு பூசணிக்காய் உடைக்க வேண்டும் எனவும் அவருக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும் எனவும் கையில் பூசணிக்காய் உடனும் பால் பாக்கெட் உடனும் வந்திருந்தார்கள். பூசணிக்காயை வைத்துள்ள ரசிகர் அவ்வளவு கூட்ட நெரிசலிலும் அதை உடைக்க முயற்சி. அமைக்கப்பட்டிருந்த ராட்சத விளக்குகளின் கம்பங்கள் மீதும் திரைகளின் கம்பங்கள் மீதும் ஏறி அலப்பறை செய்த விஜய் ரசிகர்களை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மாநாட்டு மேடையில் கண்டித்தார். ஆனால் விஜய் ரசிகர்களுக்கு விஜயை பார்த்து விட வேண்டும் எனும் ஆர்வத்தினால் செய்யும் ஆர்வ கோளாறான விஷயங்கள் பலருக்கும் அச்சத்தையும் தொல்லைகளையும் உண்டாக்குகிறது. யூர் ஆர்வ கோளாறு ரசிகர்கள். இது தொடர்பாக நடிகரும் தவெக தலைவருமான விஜய் மதுரையில் செய்தியாளர்களை சந்திக்கும் போது மிகவும் வருத்தத்துடன் பேசியிருந்தார்.
ஆனால் மதுரையில் விஜய் ரசிகர்கள் செய்த செயல் பொது வெளியில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படை அறிவு கூட இல்லை என்பதை உணர்த்துவதாக பலரும் கூறுகிறார்கள். அதே நேரத்தில் சிலர் செய்யும் தவறினால் மொத்த ரசிகர்களுக்கும் கெட்ட பெயர் செய்கிறார். அதை உடைத்தால் அதனால் யாராவது வழுக்கி விழுந்து கூட்ட நெரிசலில் காயம் பட வாய்ப்புள்ளது என்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் நடந்து கொண்டால் அவப்பெயர். அதேபோல் கையில் பால் பாக்கெட் உடன் வந்த ரசிகர்கள் அதனை உடைத்து விஜய் வந்த வாகனத்தை நோக்கி பீச்சி அடித்தார்கள். சிலர் அங்கு பாதுகாப்புக்கு இருந்த காவலர்கள் மீது பீச்சி அடித்தார்கள். இதனால் ஆத்திரமடைந்த காவலர்களில் சிலர் விஜய் ரசிகர்களுக்கு ஊமை குத்து கொடுத்து அங்கிருந்து விலகினர். இந்த காட்சிகள் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. ரோடு ஷோவிற்கு வரும் விஜய் மீது பாலை ஊற்ற வேண்டும் என பால் பாக்கெட்டுடன் வந்த ரசிகர்களின் அன்பு ஒரு புறம் இருந்தாலும் இடம், பொருள், ஏவல் தெரியாத அளவிற்கு இருப்பார்களா என பலரும் விஜய் ரசிகர்களை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். இது போன்ற சில அடிப்படை அறிவற்ற ரசிகர்களால் விஜய்க்கு தான் கெட்ட பெயர் எனவும் பேசி வருகிறார்கள்.
Hours. We'll keep you updated as more details come in. Be sure to subscribe to News Byte T V for the latest breaking news. Signing off, stay safe, and see you in our next update.
That's all for today on News Byte T V. Thank you for staying informed with us. Until next time, stay sharp, stay curious, and we'll see you soon.